வணக்கம். சமூகத்தின் இன்றைய மதிய நேர பிரதான செய்திகளுக்காக உங்களோடு இணைந்து கொள்ளும் நான் சங்கவி நாகராஜா. விரிவான செய்திகளுக்கு செல்ல முன்னதாக முதலில் தலைப்புச் செய்திகள்.
முன்னாள் அமைச்சர்களின் அனைத்து உத்தியோகபூர்வ இல்லங்களும் அரசிடம் கையளிப்பு. அரசாங்கம் நாளுக்கு நாள் வழங்கிய வாக்குறுதிகளை மீறுகிறது. ராஜித சேனாரத்ன காட்டம். வரி செலுத்தினர்களுக்கு உள்நாட்டு இறைவரி திணைக்களம் விசேட அறிவிப்பு. விமல் வீரவன்ச மற்றும் நாமல் ராஜபக்ஷ ஆகியோர் தமிழ் மக்களின் நினைவேந்தலை அரசியலாக்குகின்றனர். ஜோசப் ஸ்டாலின் குற்றச்சாட்டு. வவுனியா வைத்தியசாலையில் முதன்முறையாக ஒரே சூழில் உருவாகிய 4 குழந்தைகள் பிரசவிப்பு. உச்சம் தொட்ட மரக்கறிகளின் விலை வியாபாரிகள் தெரிவிப்பு. லஞ்சம் பெற்ற போலீஸ் உயர் அதிகாரி கைது. தொழிலுக்காக வெளிநாடு செல்வோருக்கான பாதுகாப்பு உறுதிப்படுத்தப்பட வேண்டும். சர்வதேச தொழிலாளர் அமைப்பு வேண்டுகோள்.
எமது பார்வையாளர்களில் பலர் எமது வேண்டுகோளுக்கு இணங்க எமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்துள்ளீர்கள். இதன் மூலம் நாம் 3 லட்சத்திற்கும் அதிகமான பார்வையாளர்களை பெற்றுள்ளோம். சப்ஸ்கிரைப் செய்து நீங்கள் வழங்கும் மாபெரும் ஆதரவிற்கு எமது மனமார்ந்த நன்றிகள். இதே போன்று இன்னும் சில பார்வையாளர்கள் எமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாமலே பார்த்து வருகிறீர்கள். எனவே எம்மை ஊக்குவிக்கும் வகையிலும் குறிப்பாக தொடர்ந்தும் எமது செய்திகளை உடனுக்குடன் தடையின்றி பெற்றுக்கொள்ளவும் எமது samugam news சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அத்துடன் அருகிலுள்ள பெல் பட்டனையும் அழுத்துங்கள். தமிழால் இணைவோம். இனி தொடர்வன விரிவான செய்திகள். முன்னாள் அமைச்சர்கள் பயன்படுத்திய அனைத்து உத்தியோகபூர்வ இல்லங்களும் மீண்டும் அரசிடம் கையளிக்கப்பட்டுள்ளதாக அரச பரிபாலன சபை தெரிவித்துள்ளது.
தற்போதைய அமைச்சர்களுக்கு உத்தியோகபூர்வ இல்லங்களை வழங்குமாறு எந்தவிதமான கோரிக்கைகளும் முன்வைக்கப்படவில்லை என அந்த சபையின் உயர் அதிகாரியொருவர் குறிப்பிட்டுள்ளார். அத்துடன் இதுவரையில் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் 35 பேரிடம் இருந்து உத்தியோகபூர்வ இல்லத்துக்கான கோரிக்கை விடுக்கப்பட்டுள்ளதாகவும் நாடாளுமன்ற செயலாளர் நாயகம் குஷானி ரோஹனதீர தெரிவித்துள்ளார். இதன்படி ஆளுங்கட்சியின் நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கு 80 இல்லங்களும் எதிர்க்கட்சி உறுப்பினர்களுக்கு 28 இல்லங்களும் வழங்கப்பட உள்ளதாக அவர் குறிப்பிட்டுள்ளார்.
பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கான உத்தியோகபூர்வ இல்லங்களுக்காக 35 விண்ணப்பங்கள் கிடைத்துள்ளன என பாராளுமன்ற செயலாளர் நாயகம் குஷானி ரோகணதீர தெரிவித்துள்ளார்.
இது தொடர்பில் அவர் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கையில், முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர்களால் மீள ஒப்படைக்கப்பட்ட 25 முதல் 30 இல்லங்கள் தற்போது புனரமைக்கப்பட்டு வருகின்றன. முன்னுரிமைக்கு ஏற்ப அந்த இல்லங்கள் எதிர்வரும் காலங்களில் பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கு வழங்கப்படும். மொத்தமுள்ள 108 இல்லங்களில் ஆளுங்கட்சி உறுப்பினர்களுக்கு 80 இல்லங்களும் எதிர்க்கட்சி உறுப்பினர்களுக்கு 28 இல்லங்களும் ஒதுக்கப்பட்டுள்ளன. பாராளுமன்றத்திலிருந்து 40 கிலோமீட்டர்களுக்கு அப்பாலுள்ள பாராளுமன்ற உறுப்பினர்கள் உத்தியோகபூர்வ இல்லங்களுக்காக விண்ணப்பிக்க முடியும் என குறிப்பிட்டுள்ளார்.
2023 தொடக்கம் 2024 மதிப்பீட்டு ஆண்டிற்கான வருமான வரி அறிக்கைகளை சமர்ப்பிப்பதற்கான இறுதி நாள் இன்றுடன் நிறைவடைவதாக உள்நாட்டு இறைவரி திணைக்களம் தெரிவித்துள்ளது.
மேலும் தெரிய வருகையில் அறிக்கைகள் இணையவழி ஊடாக மட்டுமே பெறப்படும் என்றும் அதற்கான தொழில்நுட்ப ஆதரவை வழங்குவதற்காக உள்நாட்டு இறைவரி திணைக்களத்தின் தலைமை அலுவலகம், பிராந்திய மற்றும் நகர அலுவலகங்கள் இன்றைய தினம் வழமையான வேலை நாளாக திறக்கப்படும் என்றும் திணைக்களம் தெரிவித்துள்ளது. மேலும் உள்நாட்டு இறைவரி திணைக்களத்தின் தலைமை அலுவலகம் மற்றும் யாவத்தை அலுவலக வளாகத்தில் அமைந்துள்ள இலங்கை வங்கி கிளையும் வருமான வரி செலுத்துவதற்காக திறந்து வைக்கப்படும் என உள்நாட்டு இறைவரி திணைக்களம் தெரிவித்துள்ளது.
அரசாங்கம் நாளுக்கு நாள் வழங்கிய வாக்குறுதிகளுக்கு எதிராக செயற்பட்டு வருவதாக முன்னாள் அமைச்சர் ராஜித சேனாரத்ன தெரிவித்தார்.
கொழும்பில் நேற்று ஊடகங்களுக்கு கருத்து வெளியிடும் போது அவர் இவ்வாறு தெரிவித்துள்ளார். அவர் மேலும் கருத்து தெரிவிக்கையில், அரசாங்கம் நாளுக்கு நாள் வழங்கிய வாக்குறுதிகளுக்கு எதிராக செயல்பட்டு வருகிறது. ஜேவிபியும் தேசிய மக்கள் சக்தியும் தம்மை தவிர ஏனைய அனைவரும் கள்வர்கள் என்பதையே மக்கள் மனதில் பதிய செய்துள்ளனர். ஏனைய அரசியல்வாதிகள் அனைவரையும் கள்வர்களாக்கியுள்ளனர். ஆனால் இன்று அவர்கள் என்ன செய்கின்றனர்? அரசாங்கத்தின் முக்கியஸ்தர்கள் 50,000 ரூபாய் டிக்கெட் பெற்று இசை நிகழ்ச்சிகளில் பங்கேற்கின்றனர். அந்த இசை நிகழ்ச்சியில் ஒரு மேசைக்கு 5 லட்சம் ரூபாவாகும். இவர்கள் 10 லட்சத்திற்கு இரு மேசைகளை முன்பதிவு செய்கின்றனர். அந்த 10 லட்சம் ரூபாவில் வறுமையில் உள்ள மக்களுக்கு நிவாரணங்களை வழங்கியிருக்கலாம். முறைமை மாற்றத்தை ஏற்படுத்துவதாக கூறி ஆட்சியை கைப்பற்றியவர்களின் செயல்பாடுகள் இவ்வாறுதான் அமைந்துள்ளன. நாடாளுமன்ற உறுப்பினர்கள், அமைச்சர்கள் அதிசொகுசு வாகனங்களை பயன்படுத்துவதாக கூறினர். ஆனால் இன்று அவர்களும் அதே வாகனங்களையே பயன்படுத்துகின்றனர். நல்லாட்சி அரசாங்கத்தில் எவருக்கும் புதிய வாகனங்கள் வழங்கப்படவில்லை. முறைமையில் மாற்றத்தை ஏற்படுத்துவதாக கூறியவர்கள் இதுவரை அதற்கான எந்தவொரு நடவடிக்கையையும் முன்னெடுக்கவில்லை. தாம் பதவிகளை ஏற்றாலும் பேருந்திலேயே நாடாளுமன்றம் வருவோம் என்றும் வீட்டிலிருந்து உணவு கொண்டு வருவோம் என்றும் கூறியவர்கள் இன்று அதனை பின்பற்றுகின்றனரா என கேள்வி எழுப்பியுள்ளார்.
தோற்றுப்போன அரசியல்வாதிகளான விமல் வீரவன்ச மற்றும் நாமல் ராஜபக்ச ஆகியோர் தற்போது தமிழ் மக்களின் நினைவேந்தல்களை அரசியலாக்குவதாக இலங்கை ஆசிரியர் சங்கத்தின் பொதுச் செயலாளர் ஜோசப் ஸ்டாலின் தெரிவித்துள்ளார்.
ஊடகங்களை சந்தித்து கருத்து தெரிவித்த போதே அவர் இவ்வாறு குறிப்பிட்டார். அவர் மேலும் கூறுகையில், நினைவேந்தல் நிகழ்வுகள் இலங்கையில் முதல் தடவையாக நடப்பது போன்ற ஒரு தோற்றப்பாட்டை தோற்றுப்போன அரசியல்வாதிகள் உருவாக்குகின்றனர். ஆனால் மக்கள் இந்த நினைவேந்தல்களை ஒவ்வொரு வருடமும் செய்து வருகின்றனர். கடந்த காலங்களில் அரசியல்வாதிகள் இந்த நினைவேந்தல்களை நிறுத்த பல கைது நடவடிக்கைகளை மேற்கொண்ட போதும் மக்கள் இதனை ஒவ்வொரு ஆண்டும் நடத்துகின்றனர். எனவே இது ஒரு புதிய விடயமல்ல. மக்களுக்கு அவர்களின் உயிரிழந்த உறவுகளை நினைவு கூற முழு உரிமையும் உள்ளது என தெரிவித்துள்ளார்.
கட்சி, இனம், மதம், வர்க்கம் மற்றும் உண்டான ஏனைய பேதங்களை பொருட்படுத்தாமல் பாலஸ்தீன மக்களின் நீதிக்காகவும் நியாயத்திற்காகவும் ஒரு நாடாக ஒன்றிணைய வேண்டும் என எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச தெரிவித்துள்ளார்.
கொழும்பில் நேற்று இடம்பெற்ற ஐக்கிய நாடுகள் சர்வதேச பலஸ்தீன ஒருமைப்பாட்டு தின நிகழ்வில் கலந்து கொண்டு உரையாற்றும் போதே அவர் இவ்வாறு தெரிவித்தார். மனிதநேயத்தின் பெயரால் அவர்களுக்கு நீதி கிட்ட வேண்டும். இதன் பொருட்டு சர்வதேச சமூகத்துடன் கைகோர்த்து செயல்பட வேண்டும். பேச்சுக்களோடும் அறிக்கைகளோடும் சுருங்கிவிடாது பலஸ்தீன மக்களின் வாழ்வுரிமைக்காக நாம் அனைவரும் முன்னிற்க வேண்டும். பலஸ்தீனத்தை இல்லாதொழிக்கும் அரச பயங்கரவாதத்திற்கு எதிராக இலங்கை அரசாங்கத்துடன் ஒன்றாக இணைந்து எமது ஆதரவை வெளிப்படுத்துகிறோம். ஒரு நிலைப்பாட்டிலிருந்து கொண்டு பலஸ்தீன மக்களின் உரிமைகளுக்காக முன்னிற்க வேண்டும். இஸ்ரேலும் பலஸ்தீனமும் சகோதரத்துவத்துடனும் நல்லிணக்கத்துடனும் வாழும் யுகத்தை உருவாக்க அனைவரும் அர்ப்பணிப்போடு செயல்பட வேண்டும் என தெரிவித்துள்ளார்.
இலங்கையிலிருந்து அதிகளவானோர் தொழிலுக்காக இடம்பெயர்வதனால் நெருக்கடியான சூழல்களில் அவர்களுக்கான பாதுகாப்பு, சுகாதாரம் மற்றும் உதவிகளை உறுதிப்படுத்த வேண்டிய தேவைப்பாடு காணப்படுவதாக ஐக்கிய நாடுகள் சபையின் சர்வதேச தொழிலாளர் அமைப்பு தெரிவித்துள்ளது.
இலங்கை புலம்பெயர்ந்த தொழிலாளர்கள் எதிர்கொள்ளும் சவால்கள் தொடர்பில் மேற்கொள்ளப்பட்ட தரவுகளுக்கு அமைய அந்த அமைப்பு விடுத்துள்ள அறிக்கை ஒன்றில் இந்த விடயம் குறிப்பிடப்பட்டுள்ளது. இதன்படி அவசரகால சந்தர்ப்பங்களில் அவர்களை வெளியேற்றுவதற்கான சர்வதேச அளவில் ஏற்றுக்கொள்ளப்பட்ட வழிகாட்டுதல்கள் எதுவும் இலங்கையிடம் இல்லை என குறித்த அறிக்கையில் சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. இதனை கருத்தில் கொண்டு குறித்த திட்டத்தினை தயாரிப்பதற்காக ஐக்கிய நாடுகள் சபையின் சர்வதேச தொழிலாளர் அமைப்பு 6 பேர் அடங்கிய குழு ஒன்றை நியமித்துள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. அதே நேரம் மொழி ரீதியான தடைகள், கலாச்சார வேறுபாடுகள் மற்றும் வெளிநாடுகளில் உள்ள வளங்களுக்கான மட்டுப்படுத்தப்பட்ட அணுகல் போன்ற பிரச்சினைகளை இலங்கையின் புலம்பெயர் தொழிலாளர்கள் எதிர்நோக்குவதாகவும் குறித்த அறிக்கையில் சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது.
கண்டியில் மண் சரிவினால் வீடொன்றில் சிக்கி தவித்த குடும்பம் ஒன்றை ராணுவ குழுவினர் மீட்டுள்ளனர்.
கண்டி பேராதனை வீதியில் பாரிய மண் சரிவு ஏற்பட்டுள்ளது. இதனால் அங்கிருந்து வெளியேறும் பகுதிக்கு செல்லும் படிக்கட்டுகளும் முழுமையாக உடைந்துள்ளது. இதனால் அந்த குடும்பத்தினருக்கு வீட்டை விட்டு வெளியே வர முடியாமல் போயுள்ளது. வீட்டை விட்டு வெளியே வர முடியாமல் தவித்து 4 பேரும் 2 சிறுவர்கள் தொடர்பிலும் கிடைத்த தகவலுக்கு அமைய குறித்த இடத்திற்கு சென்று ராணுவத்தினர் மீட்டுள்ளனர். ராணுவத்தை சேர்ந்து 11 அதிகாரிகள் கொண்டு அவசரகால குழுவினர் பெரும் முயற்சியின் பின்னர் 6 பேரையும் பாதுகாப்பாக மீட்டுள்ளமையும் குறிப்பிடத்தக்கது.
வவுனியா வைத்தியசாலையில் முதன்முறையாக ஒரே சூழலில் உருவாகிய 4 குழந்தைகள் பிரசவிக்கப்பட்டுள்ளதாக வைத்தியர்கள் தெரிவித்துள்ளனர்.
பதவியாவை சேர்ந்த கர்ப்பவதியொருவர் நேற்றிரவு பிரசவ வலியுடன் அனுமதிக்கப்பட்ட நிலையில் அவருக்கு சிசேரியன் அறுவை சிகிச்சை மூலம் 4 குழந்தைகள் பிரசவிக்கப்பட்டுள்ளன. மேற்படி தாயார் மகப்பேற்று வைத்திய நிபுணர் காமினி அவர்களால் தொடர்ச்சியாக பரிசோதிக்கப்பட்டு வந்துள்ளதுடன் அவரது மகப்பேற்று வைத்திய விடுதியாகிய 7ஆம் விடுதியில் அனுமதிக்கப்பட்டு வைத்தியர் திலீபன் அவர்களினால் சிசேரியன் அறுவை சிகிச்சை செய்யப்பட்டு 4 குழந்தைகளும் பிரசவிக்கப்பட்டுள்ளன. குறிப்பாக வவுனியா வைத்தியசாலையில் 4 குழந்தைகள் ஒரே பிரசவத்தில் பிரசவிக்கப்படுவது இதுவே முதன்முறையாகும். மேற்படி தாயாரும் குழந்தைகளும் நலமாக உள்ளதுடன் 4 குழந்தைகளும் சிறப்பு குழந்தை நலப்பிரிவில் அனுமதிக்கப்பட்டு சிகிச்சை அளிக்கப்பட்டு வருகின்றது.
மரக்கறிகளின் விலை அதிகரித்துள்ளதாக ஹட்டன பிரதேச மரக்கறி வியாபாரிகள் தெரிவிக்கின்றனர்.
இதேவேளை நாட்டில் நிலவும் சீரற்ற காலநிலையினால் மரக்கறி செய்கை நீரில் மூழ்கியமை விலை அதிகரிப்பிற்கு முக்கியமான காரணம் என்று வர்த்தகர்கள் தெரிவித்துள்ளனர். இதன்படி பச்சை மிளகாய் கிலோ 800 ரூபாவிற்கும் தக்காளி ஒரு கிலோ 400 ரூபாவிற்கும் விற்பனை செய்யப்படுவதாக கூறப்படுகிறது. கரிமிளகாய் கிலோ 650 ரூபாவிற்கும் போஞ்சி 400 ரூபாவிற்கும் விற்பனை செய்யப்படுவதாக கட்டன் பிரதேச மரக்கறி வர்த்தகர்கள் தெரிவித்துள்ளனர்.
நாட்டில் இன்றைய தினத்தின் பின்னர் மழையுடனான காலநிலை படிப்படியாக குறையும் என எதிர்பார்க்கப்படுவதாக வளிமண்டலவியல் திணைக்களம் தெரிவித்துள்ளது.
மேலும் தெரிய வருகையில் தென்மேற்கு வங்காள விரிகுடாவில் நிலை கொண்டிருந்து ஆழ்ந்த தாளமுக்கும் புயலாக வலுவடைந்து காங்கேசன்துறைக்கு வடகிழக்காக 280 கிலோமீட்டர் தொலைவிலும் திருகோணமலைக்கு வடக்காக 360 கிலோமீட்டர் தொலைவிலும் நேற்றிரவு 11:30 மணியளவில் நிலை கொண்டிருந்ததாகவும் பெங்கல் என பெயரிடப்பட்டுள்ள இந்த புயல் மேற்கு அல்லது வடமேற்கு திசையில் நகர்ந்து இன்றைய தினம் வட தமிழ்நாடு மற்றும் புதுச்சேரிக்கு இடையேயான பகுதியை ஊடறுத்து செல்லும் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது. இதன்படி நாட்டில் இன்றைய தினத்தின் பின்னர் மழையுடனான காலநிலை படிப்படியாக குறையும் என்று எதிர்பார்க்கப்படுவதாக வளிமண்டலவியல் திணைக்களம் தெரிவித்துள்ளது.
நீர்கொழும்பு போலீஸ் நிலையத்தின் குற்றப்புலனாய்வு பிரிவின் பொறுப்பதிகாரியாக கடமையாற்றும் பிரதான போலீஸ் பரிசோதகரை லஞ்சம் பெற்ற குற்றச்சாட்டின் பேரில் லஞ்ச ஊழல் விசாரணை ஆணைக்குழுவின் அதிகாரிகள் கைது செய்துள்ளனர்.
வாடகை அடிப்படையில் வழங்கப்பட்டு மோட்டார் வாகனம் தொடர்பான பிரச்சினையை விசாரிப்பதற்கும் நீதிமன்றத்தினால் மோட்டார் வாகனத்தை மீளப் பெற்றுக் கொடுப்பதற்கு உதவுவதற்கும் குறித்த போலீஸ் அதிகாரி 2,70,000 ரூபாய் பெறுமதியான குளிரூட்டியை லஞ்சமாக கேட்டுள்ளதாக குறிப்பிடப்படுகின்றது. முறைப்பாட்டாளரால் குளிரூட்டியை கொள்வனவு செய்த விற்பனை நிறுவனத்தின் முகாமையாளரின் கணக்கில் குறித்த தொகை வரவு வைக்கப்பட்டுள்ளதாக லஞ்ச ஊழல் விசாரணை ஆணைக்குழு குறிப்பிட்டுள்ளது. இதன்படி லஞ்சம் பெற்று குற்றச்சாட்டின் கீழ் அவர் கைது செய்யப்பட்டுள்ளார்.
கதிர்காமம் கொய்யாகில பிரதேசத்தில் உள்ள வீடொன்றில் மனைவியை கொலை செய்தமை தொடர்பில் கணவன் கைது செய்யப்பட்டுள்ளார்.
நேற்று முன்தினம் தனது மனைவியை கோடாரியால் வெட்டி கொலை செய்த பின்னர் தலைமறைவாகியிருந்தார் என்ற சந்தேகத்தின் பேரில் அவர் கைது செய்யப்பட்டுள்ளார். சந்தேக நபர் குடும்ப தகராறு காரணமாக மனைவியுடன் சண்டையிட்ட நிலையில் கோடாரியால் மனைவியின் தலையில் தாக்கி கொலை செய்துள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். கைது செய்யப்பட்ட கணவர் ஒருவித விஷமருந்து இருந்ததால் மருத்துவமனையில் அனுமதிப்பதற்கு போலீசார் நடவடிக்கை எடுத்துள்ளனர். நிலந்த பிரதீப் குமார் என்ற நபரை வைத்தியசாலைக்கு கொண்டு செல்லப்பட்டுள்ளார். அவரது உடல்நிலை கவலைக்கிடமாக இல்லை எனவும் மருத்துவமனையில் அவருக்கு சிகிச்சை அளிக்கப்பட்டு வருவதாகவும் மருத்துவர்கள் தெரிவித்துள்ளனர். சந்தேக நபருக்கு போலீஸ் பாதுகாப்புடன் சிகிச்சை அளிக்கப்பட்டு வருகின்றமையும் குறிப்பிடத்தக்கது.
யாழ்ப்பாணம் வடமராட்சி கிழக்கின் ஆழியவழியிலிருந்து இயக்கச்சி செல்கின்ற அபாய வெளியேற்ற பாதை மழை வெள்ளம் காரணமாக பாரிய சேதம் ஏற்பட்டிருந்த நிலையில் அதனை புனரமைக்கும் பணியில் பருத்தித்துறை பிரதேச சபையினர் ஈடுபட்டுள்ளனர்.
இப்பாதையால் நாளாந்தம் வர்த்தக ரீதியிலான பயணத்தில் ஈடுபடுவோர் பெரிதும் பாதிக்கப்படுவதுடன் பணிகளுக்கு செல்வோரும் பல சிரமங்களை எதிர்கொண்டு வந்திருந்தனர். மக்களின் தொடர் கோரிக்கைகளுக்கு அமைய நேற்றைய தினம் பருத்தித்துறை பிரதேச சபையால் வீதியில் ஒரு பகுதி தற்காலிகமாக புனர் நிர்மாணம் செய்யப்பட்டுள்ளது.
இத்துடன் சமூகத்தின் இன்றைய மதிய நேர பிரதான செய்திகள் நிறைவு பெறுகிறது. தொடர்ந்தும் சமூகத்தோடு இணைந்திருங்கள். நன்றி.
இது போன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள samugam news சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugammedia.com என்ற இணையதளத்தின் வாயிலாகவும் எங்களுடன் இணைந்திருங்கள்.